ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கடமையை முழுசாக செய்யணும், கண்ணியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பொறுப்பான ஒரு வேலையை கொடுத்துட்டா அந்த வேலையை முழு முயற்சியாக பண்ணுவாங்க, அதுலேருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. அதுக்காக அவங்க போடுற எஃபெக்ட் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், பொருளாதார ரீதியாகவும் இருந்திருக்கலாம், அவங்களோட முழு உழைப்பும் அதில் இருக்கும். அப்படிப்பட்டவங்க தாங்க அவங்க. அவங்களோட வேலையை அவ்வளோ கண்ணியமாக செய்வாங்க. எந்த வித சூழ்நிலையிலையும் அதை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இது உன்னோட கடமை, நீ தான் செய்யணும்னு சொல்லிட்டா அந்த வேலையை அப்படியே செஞ்சிட்ருப்பாங்க. இதனால் அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ பிரச்சனை வரும்னு கூட யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை என்னென்னா அந்த கொடுத்த வேலையை நான் முழுசாக செய்யணும் அப்படின்ற ஒரே நேர்மையான எண்ணம். அவங்களுக்கு நேர்மையான எண்ணத்தில் அதை செயல்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட மேஷ ராசிக்காரர்களுக்கு இப்போ குரு பெயர்ச்சி வருதுங்க. ஏப்ரல் 29ஆம் தேதி குரு பெயர்ச்சி வருது. இதில் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது? இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் படைத்த மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு தோழியாக இருந்து என்னால் முடிந்த சிறிய உதவியை உங்களுக்கு நான் செய்கிறேங்க. இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது, வரக்கூடிய குரு எந்த பார்வையில் இருந்துட்டு உங்களுக்கு நற்பலனை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவ்வளவு காலமாக குரு பகவான் குடும்பஸ்தானத்திலும் தனஸ்தானமான இரண்டாம் இடத்தில் இருந்துச்சுங்க. குரு பகவான் இவ்வளவு நாள் வந்து எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இரண்டாம் இடம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்தது. ஓரளவுக்கு நற்பலனை கொடுத்தாலும் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு நற்பலன் தாங்க கிடைச்சிது. காரணம் என்னன்னா, குடும்பஸ்தானத்தில் இருந்ததுனால குடும்பம் உங்களுக்கு இவ்வளவு நாள் அந்த குடும்பத்தை நீங்கள் கட்டி காப்பாற்றிட்டு வந்திருக்கிறீங்க. எப்படியா இருந்தாலும் குடும்பம் நமக்கு வேணும், அதனால் அவங்களுக்காக விட்டு கொடுப்போம் அப்படின்னுட்டு எவ்வளவோ பொருளாதார விரயம் ஏற்பட்டிருக்கலாம். இதனால் நீங்கள் செய்தது எப்படியா இருந்தாலும் எனக்கு அவங்க வேணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தினாலேயே நீங்கள் வந்து அவங்களுக்கு எவ்வளோ விட்டு கொடுக்கணுமோ அவ்வளோ விட்டு கொடுத்துருப்பீங்க. எந்த சூழ்நிலையிலையும் குடும்பம் பிரியக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணுன்ட்டு பொருளாதார ரீதியாகவும் நிறைய இழப்புகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. மேஷராசிக்காரர்களுக்கு நன்மையாய் நினச்சது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தை நீங்கள் நினச்சிருப்பீங்க. எந்த காலத்துலையும் எந்த சூழ்நிலையிலையும் என்னோட குடும்பம், என்னோட கணவன், என்னோட மனைவி, என்னோட பிள்ளைகள், என்னோட தாய் தகப்பன் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் யாருக்காக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்க கேட்டுட்டாங்கன்னா அதை முழுசாக அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு செய்யணுன்ற ஒரே எய்மில் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டீங்க. அதே போல் அவங்க என்னெல்லாம் உங்களுக்கு தொல்லை பண்ணி இருந்தாலும் கூட நீங்கள் வந்து எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் போவீங்க. எனக்கு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம், என் குடும்பம் என் குடும்பம் தானே அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே நீங்கள் வந்து இவ்வளோ நாள் இருந்துட்டீங்க. இதனால் பல சங்கடங்களையும் சந்திச்சிட்டீங்க.
மாமன், மச்சான், தாத்தா, பாட்டி ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து குடும்பத்தால் தாங்க உங்களுக்கு பிரச்சனையே வந்திருக்கும். மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லைனாலும் இவங்க உங்களுக்கு தன்னால் ஒரு பிரச்சனையை எங்கேயோருந்து கொண்டாந்து விட்டுருப்பாங்க. இதுதான் குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் இருந்துக்கிட்டு உங்களுக்கு குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தி வைக்கணுன்ற எண்ணத்திலேயே இவ்வளோ நாள் இருந்தாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு மூன்றாம் இடத்துக்கு வரார். அதாவது ஏப்ரல் 29ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆகுதுங்க. மேஷராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வரார். இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா சகோதரஸ்தானத்துக்கு வராருங்க. இது சகோதரஸ்தானன்றது எப்படின்னா உறவுகளுக்கு இப்பயும் நீங்கள் வந்து முன்னுரிமை கொடுத்து தான் ஆகணும். இதை நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கிட்டீங்கன்னா இப்போ வர குரு பெயர்ச்சி உங்களுக்கு நற்பலனே கொடுத்துருங்க. பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படாத அளவுக்கு நீங்கள் வந்து புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா சிறப்பு. காரணம் என்னென்னா மூன்றாம் இடம் சகோதரஸ்தானன்றது உறவுகளுக்கிடையே சகோதரத்துக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அதை சரியாக முறையாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ வீடாக இருக்குது அப்படின்னா போன இதுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது குரு பகவான் இருக்கும் பொழுது குடும்பஸ்தானத்தில் இருந்துச்சு இல்லைங்களா, அதே போல் இப்பையும் நீங்கள் குடும்பத்தை வந்து அதே மாதிரி தான் பார்த்து ஆகணும், விட்டு கொடுத்து தான் ஆகணும். அப்போ தான் குடும்ப உறவுகள் உங்கள் பக்கபலமாக இருந்தால் தான் வேற யாராலையாவது வரக்கூடிய பிரச்சனைகளை கூட அவங்க வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் இப்பையும் இந்த குடும்ப உறவுகளுக்கு மட்டும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க, வேற வழியே கிடையாது. எப்படியா இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, தாய் தகப்பன், மாமனார் மாமியார், எப்படியா இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆகணும். இப்பையும் அதே சூழ்நிலை தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடத்துக்கு வர்றதுனால சகோதர ஸ்தானம்னு இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு போய் நான் விட்டு கொடுக்குறேன், எல்லாருக்கும் விட்டு கொடுக்குற மாதிரி இந்த குடும்ப உறவுகளுக்கு விட்டு கொடுக்குற மாதிரி நான் போயிட்டு சகோதரர்களுக்கும் விட்டு கொடுக்குறேன், பங்கு பிரிக்கிறீங்களா, எனக்கு எதை கொடுக்குறீங்களோ கொடுங்க, நீங்கள் கொடுத்தது மிச்சம் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கிட்டு எனக்கு கொடுங்க அப்படிலாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கே நிச்சயமாக ஏமாற்றப்படுவீர்கள். உங்களுக்கு சகோதரஸ்தானம் சரியில்லாத பொழுது ஏமாற்ற நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு என்ன சேரணுன்றதை முறையாக தெரிஞ்சுக்கோங்க, கவனமாக இருங்க. எனக்கு சேர வேண்டியதை மட்டும் கொடுங்கன்னு கேட்டிங்கனாலே போதுங்க, அதுதான் நியாயமான ஒன்றும் இல்லையா? விட்டு கொடுக்குறன்ற பேரில் இருக்கிறத எல்லாத்தையும் விட்டுட்டு குடும்பத்தை கஷ்டப்படுத்த முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் விட்டு இந்த இடத்துல விட்டு கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன நியாயமோ அதை மட்டும் கொடுங்க, எனக்கு சேர வேண்டியதை கொடுங்க, உங்கள் பங்கு எனக்கு தேவையில்லைன்னு சரியாக சொல்லிட்டு அவங்கக்கிட்ட முறையாக நின்றுட்டிங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க. இல்லைன்னா பொருளாதார இழப்பிடம் ஏற்படும், வர வேண்டிய சொத்து பங்கு பிரச்சனையில் உங்களுக்கு குறைவாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை வராமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, உங்களை ஏமாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. உஷாராக இருந்தால் தப்பிச்சுக்கலாம். கரெக்டாக பேச வேண்டிய இடத்துல பேசிடுங்க. எனக்கு என்ன சேரணுமோ அதை கொடுங்கன்னு கேட்கறது உங்களோட நியாய தர்மம். அதை நியாயமாக நீங்கள் கேட்கும் பொழுது அங்கே உங்களை யாரும் தப்பாக சொல்ல போகிறதில்ல. என்ன யாராவது தப்பாக நினச்சிருவாங்களோ, இவன் என்ன விட்டு கொடுக்காம இருக்கான்னு நினச்சிக்குவாங்களோ அப்படின்லாம் பயப்படுறீங்கல்ல, அதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன சேரணுமோ வாயை திறந்து கேளுங்க.
இந்த இடத்துல நீங்கள் பேசி தான் ஆகணும். குடும்ப உறவுகள்கிட்ட வேணால் நீங்கள் பேசாமல் அமைதியாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் பேச வேண்டிய இடத்துல நிச்சயமாக பேசி தான் ஆகணும். அதே போல் மூன்றாம் இடத்து குரு வந்து நட்பு ரீதியாகவும் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுங்க. நட்பாலையும் பிரச்சனை ஏற்படும். காரணம் என்னென்னா, அவங்க வந்து ஏதோ செய்ய போய் அது தவறுதலாக ஆயிடுச்சுன்னா உங்கள் கூட இருக்கிற நட்பு உறவினர்கள் அப்படி பண்ணிட்டாங்கன்னா அதை உங்கள் தலையில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக தாங்க இருந்தாகணும். நட்பு ரீதியாகவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் அதுக்காக நட்பை விட்டு விலகாதீங்க. ஏன்னா அவங்க மூலயமாவும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க செய்கிற வேலையை கொஞ்சம் நீங்கள் உத்து பார்க்கணும், அவங்க சரியாக தான் செய்கிறாங்களான்ட்டு. ஏதோ ஒன்று செய்ய போய் அது தவறுதலாக ஆயிடுச்சுன்னா உங்கள் பேரை சொல்லிவிட்டு அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. இதில் வந்து பிரச்சனை எப்படின்னா அதுவும் குடும்பத்தை தான் பாதிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சகோதரர்கள்கிட்டையும் உஷாராக இருக்கணும், நட்பு ரீதியாக ஃப்ரெண்ட்ஸ்லேயும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதுக்காக அவங்கள விட்டு விலக முடியாது, ஆனால் உஷாராக இருக்கிறது உங்கள் பொறுப்பு. அதே போல் நட்பு ரீதியாக வந்து பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி விட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்கள் பேரை கெடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை ரெண்டை மட்டும் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கிட்டிங்கன்னா சமாளிச்சுக்கலாம். ஏன்னா இவ்வளவு நாள் உங்களுக்கு தெரியாதனால தான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு கவலையும் கஷ்டமாக போயிட்டுருக்குது. இப்போ இப்படி தான் இருக்குது கிரகம்னு தெரியும் பொழுது சுதாரிச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ நமக்கு பெரிய தோல்வி ஏற்படாது. வெற்றி பாதை உருவாக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். தோல்வியை ஏற்படுத்தும் பொழுது வெற்றி தடைப்பட தான் செய்யுதுங்க. அதனால் தோல்வியை நீங்கள் தள்ளி வச்சிருங்க. ஓரளவுக்கு நடந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வெற்றி பாதை நிச்சயமாக கிடைச்சிரும். அதே போல் உறவுகளை சரியாக புரிஞ்சுக்கிட்டு அவங்கள சரியாக நடத்துனீங்கன்னா உங்களோட புத்திசாலித்தனம் அதில் தாங்க இருக்குது. உறவுகளை எப்படி புரிஞ்சுக்கணும், அவங்க யார், எப்படி அவங்களோட கெப்பாசிட்டி என்ன நீங்கள் புரிஞ்சு தான் ஆகணும். என்ன பண்ணுறது எனக்கு தெரியாதேன்னா அப்புறம் நீங்கள் மாட்டிக்க செய்வீங்க. இதில் கிரகம் என்ன பண்ண முடியும்? நீங்கள் உஷாராக இருந்தால் கிரகம் நல்ல கிரகமாக இருந்தாலுமே நீங்கள் உஷாராக இல்லாத பொழுது என்ன பண்ண முடியும்? உஷாராக நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக பாருங்கள். அவங்கக்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைக்கலாமா வேணுமா வேணாமான்னு யோசிச்சுட்டு செயல்படுறது நல்லது. அதே போல் நண்பர்களிடமும் ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு. சரியான பலன் வந்து நல்ல பலன் குரு பலன் கிடைச்சிருச்சு. அதை நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கிறது உங்களோட கையில் தாங்க இருக்குது. எச்சரிக்கையாகவும் தெளிவாகவும் செயல்பட்டீங்கன்னா தோல்வி நிச்சயமாக கிடையாது, நஷ்டம் ஏற்படாது. பொருளாதார ரீதியாகவும் இருக்கட்டும், மனசு ரீதியாகவும் இருக்கட்டும், உற்றார் உறவினர்கள் ரீதியாகவும் இருக்கட்டும், நண்பர்கள் எல்லார்கிட்டேயும் ஓரளவுக்கு புரிஞ்சு நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா நைஸாக விலகி வந்துடலாம் பிரச்சனை ஏற்படுறதுக்கு முன்னாடி. இல்லைன்னா பிரச்சனைக்குள்ளே போய் மாட்டிக்குவீங்க. ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு தான் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. இதையெல்லாம் நீங்கள் செயல்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வை பார்த்து உங்களுக்கு நல்லதாக வெற்றிக்கான வாய்ப்புகளை அள்ளி தராருங்க.
அதே போல் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானை போய் வழிபாடு செய்தால் போதுங்க. வியாழக்கிழமையில் கடலை மாலை கொத்து போடலாம், இல்லை கடலை சுண்டல் செய்து எடுத்துக்கிட்டு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்துட்டு வந்தாலே போதும். அப்படி என்னால் முடியல, நான் என்ன பண்ணுறதுன்னா கடலை வாங்கிட்டு போயிட்டு ஊற வச்சு பசுமாட்டுக்கு வியாழக்கிழமை கொடுத்துட்டு வந்துருங்க. அதை விட பெரிய வந்து பரிகாரம் எதுவுமே கிடையாதுங்க. பசுமாட்டுக்கு 4 ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு போய் ஊற வச்சு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. சகல தெய்வங்களும் வாழும் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பசுமாடு. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்தாலே போதும், 1000 பேருக்கு அன்னதானம் போட்டதுக்கு சமமாயிடும். அதனால் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிச்சயமாக எல்லாமே நற்பலனாகவே உங்களுக்கு கிடைக்குங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.